அடுத்ததாக முன்னிலை வைக்கும் தோழர்களின் சார்பாக தோழர் மலையரசன் அவர்களை ஒரு சிறிய உரையாற்ற அழைக்கிறேன்.
செப்டம்பர் ஒன்று தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழரசன் அவர்களுடைய நினைவு நாளை தமிழ்நாடு விடுதலை போராளிகளாக அறிவிக்கும் இந்த தமிழ் தே பொதுமை தமிழ் தேசம் எழும், இந்திய பாசிசம் வீழும் என்ற இந்த மாநாட்டை தமிழ் தேச மக்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன் பொதுமை தமிழ் தேசம் எழ வேண்டும்? ஏன் இந்திய பாசிசம் விழ வேண்டும்? இந்திய பாசிசமான பாசிசமானது தேசிய இனங்களை தொடர்ச்சியாக ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கி அந்த மக்களை எல்லாம் அடிமைப்படுத்தி வளங்களை கொள்ளையடிப்பது, அவருடைய பண்பாடுகளை கலாச்சாரங்களை அழிப்பது, அவர்களை தொடர்ச்சியாக அடிமைப்பட்ட இனமாக உரிமையற்றவர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதனால் இந்திய பாசிசம் விழ வேண்டும். பொதுமை தமிழ் தேசம் ஏன் எழ வேண்டும்? இந்த மக்களை, இந்த நிலத்தை, இந்த வளத்தை, மொழியை, கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால் உரிமையுள்ள ஆட்சி அதிகாரம் உள்ள ஒரு அரசை நிறுவ வேண்டுமென்றால் பொதுமை தமிழ் தேசம் எழ வேண்டும். இந்த கருத்தை கூறி தொடர்ச்சியாக தமிழ் தேச மக்கள் கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்மளுடைய நம்முடன் சேர்ந்து பயணிக்கூடிய எண்ணற்ற தோழர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய கருத்தரங்கம், அவருடைய கருத்துரையாடல் கருத்துரையாடல்கள் இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்யும் என்று நம்பி விடைபெறுகிறேன்.